Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். சரியாக சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் ஈவினிங் டைம் வந்து ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த ரெசிபி செஞ்சு கொடுங்க. இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 3 பேரிச்சம்பழம் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா இன்னும் 2 சேர்த்து 5 சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கேரட் எடுத்துருக்குங்க. அதை வந்து மேல் தோலை வந்து சீவி எடுத்துக்கலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை தோல் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீசஸாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கேரட்டில் வந்து நிறையா சத்து இருக்குங்க. குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி குடிச்சிக்குவாங்க. இப்போ இதை வந்து நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே வாழைப்பழம் சேர்த்துக்கலாங்க. வாழைப்பழம் பிடிக்காத குழந்தைங்களா இருந்துச்சுன்னா நீங்கள் வேறு ஏதாவது ஃப்ரூட்ஸ் கூட சேர்த்துக்கலாம். 1 இல்லைன்னா 2, எந்த வாழைப்பழம் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி செவ்வாழைப்பழம் சேர்க்குறேன். இப்போ இதையும் சின்ன சின்ன பீசஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கிளாஸ் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த பால் வந்து சேர்க்குறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து 2 ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நம்ம நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு இன்னும் அதிகமாக பால் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம ஹெல்த்தியான drink ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.